ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக மட்டன் குழம்பு செய்ய தெரியாதவங்க கூட கண்டிப்பாக கற்றுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு தேவையான அளவு மட்டன் வாங்கிக்கலாம். நல்லா 2-3 டைம் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வேகிறது ஈஸியாக வேகும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 5-6 விசில் நல்லா விட்டுருங்க. வெள்ளாட்டு கறினா வேகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும், அதனால் 6-7 விசில் கூட விட்டுக்கலாம். செம்மறி ஆட்டுக்கறினா கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நல்லா வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாக பிரித்து எடுத்துடலாம். ஒன்று வந்து வறுக்கிறதுக்காக எடுத்துடலாம். நம்ம இன்னொன்று குழம்பு ரெடி பண்ணிடலாம். குழம்பு ஃபஸ்ட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க, பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி பட்டை சோம்பு எல்லாம் போட்டுருங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கட்டும். இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்து வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். நான் ரெண்டும் கலந்து அரைச்சை தான் சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே போட்டு வதக்கி விட்டால் பச்சை வாசனை போயிடும். போனதுக்கப்புறம் நம்ம அந்த மட்டன் வேக வச்சுருக்க தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு குழம்புக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்காக தேங்காய், சோம்பு, முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றல வேணாம், பிடிக்காதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்ற வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் எப்போதுமே தேங்காய் ஊற்றி இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றுறப்ப டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக மட்டன் கிரேவி செட்டிநாடு ஸ்டைலில் செய்யலாம். தேங்காய்லாம் இதுக்கு எதுவுமே ஊற்ற வேண்டாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெயுமே வந்து நம்ம மட்டன் நல்லா அதிகமாக சேர்க்க வேணாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சோம்பு, பட்டை இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பாருங்கள், மட்டன் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா வதங்கட்டும். வதங்கின வெங்காயம் தக்காளியில் இப்போ மட்டனை தூக்கி கொட்டிடலாம். தூக்கி கொட்டி நல்லா வதக்கி விடுங்க. சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மல்லித்தூள், மிளகாத்தூள் ரெண்டுமே கலந்து தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் மட்டன் தண்ணி நம்ம அதில் மீதம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மட்டன் தண்ணி இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே வெந்தது, அதனால் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா அந்த மாதிரி வந்துடும். லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப பூண்டு தட்டி இறக்கிடலாம். இந்த பாருங்கள், சாதத்தோட சுட சுட மட்டன் குழம்பு வித் மட்டன் கிரேவி சூப்பராக இருக்கும்.